இன்றைக்கான ப்ரோமோ சுத்த வேஸ்ட்டு, நம்ம எதிர்பார்த்த மாதிரி இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோக்கு லைக் போட்டு தருவீங்க அன்பு உறவுகளே. உண்மையாவேங்க என்னென்னமோ எக்ஸ்பெக்ட் பண்ணோம், கொஞ்சம் நல்லா பயங்கரமான ஒரு ப்ரோமோவாக தான் இருக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு, ஆனால் ரொம்பவே மொக்கையாக முடிச்சிட்டாங்க. ரொம்பவே ஸ்லோவாக ஸ்டோரி போகிற மாதிரி தாங்க இருக்குது. இந்த ஃபேமிலி வந்ததுலேருந்து பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட்டு மூவிங் எதுவுமே இல்லை. இந்த ஃபேமிலியை பற்றி எதனாலும் ஒன்று கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜயோ காவேரியோ வந்து எந்த ஒரு ஸ்டெப்புமே எடுக்க மாட்றாங்க. அதுதான் கொஞ்சம் வருத்தமாக இருக்குது. ஆனால் அப்கமிங் எபிசோடு ரொம்பவே சூப்பராக தான் இருக்க போதுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம காவேரி வந்து சாங் தான் கேட்டுகிட்டு இருக்கிறாங்க. அப்பப்போ நம்ம விஜய் வந்து பேபியோட மூமெண்ட் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரிஞ்சுக்கிறாங்க. பார்க்குறதுக்கே பார்த்தீங்கன்னா செம்ம க்யூட்டாக தான் இருந்தது. அடுத்து பார்த்தீங்கன்னா இங்கே விஜயும் பார்த்தீங்கன்னா ஆஃபீஸ்க்கு கிளம்பி போயிடறாங்க. இங்கே நம்ம காவேரி, சாரதாம்மா, கங்கா 3 பேரும் தான் வந்து பேசிகிட்டு இருக்கிறாங்க. விஜய் எதுவும் உங்ககிட்ட வருத்தப்பட்டு பேசினாரா அப்படின்னு சொல்லிட்டு கங்கா வந்து கேட்குறாங்க. உடனே காவேரி இருந்துக்கிட்டு அப்படிலாம் இல்லைக்கா, நீ ஏன் இதனால நினச்சி ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காத, இல்லை நம்ம வந்ததே இங்கே பாட்டி சித்திக்கெல்லாம் சுத்தமாக பிடிக்கல, இதில் அந்த குடும்பம் வேற வந்து இப்போது இங்கே இருக்கிற மாதிரி ஆயிடுச்சு, கண்டிப்பாக வந்து விஜய்க்கு இது ஒரு மாதிரி சங்கடமாக தான் இருக்கும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இங்கே காவேரி இருந்துக்கிட்டு அப்படியெல்லாம் எதுவுமே இல்லை, அவர் அப்படிலாம் எதுவுமே யோசிக்கலை, நீ வந்து தேவையில்லாமல் யோசித்து குழப்பிக்காதக்கா அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இங்கே நம்ம சாரதாம்மா இருந்துக்கிட்டு பாவண்டி அந்த விஜய் தம்பி நமக்காக வந்து எவ்வளோ தூரம் வந்து கஷ்டப்படுறாரு, அதான் பார்த்தேன், நான் என் கண்ணால் பார்த்தேன், போயிட்டு நமக்காக அவங்க வீட்டில் இருக்கவங்க கிட்டலாம் அவ்வளோ கெஞ்சி பேசிகிட்டு இருந்துச்சு, பார்க்குறதுக்கே ரொம்பவே கஷ்டமாக இருந்தது, பேசாமல் நம்ம போயிடலாம் நம்ம வீட்டுக்கே அப்படின்னு சொல்லிட்டு தான் தோணுச்சு. ஆனால் விஜய் தம்பி நம்மளை வந்து அனுப்புறதுக்கு கூட மனசு வரலை, நம்ம போனாலுமே மறுபடியுமே விஜய் தம்பி வந்து நம்மளை கூட்டிகிட்டு வந்துடும், அதனால தான் நான் வேறு வழியே இல்லாமல் தான் இங்கே இருக்கிற மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு சாரதாம்மா ரொம்பவே வருத்தப்பட்டு பேசுகிறாங்க. இங்கே நம்ம காவேரி, கங்கா சாரதாம்மாவை வந்து சமாதானப்படுத்திகிட்டு இருக்கிறாங்க. அந்த டைமில் தான் முத்துமலர் வராங்க. முத்துமலர் வந்துட்டு அக்கா என்ன பண்ணுறீங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு சாரதா கிட்ட வந்து பேசுகிறாங்க. சாரதாவுக்கு செம்ம டென்ஷன் ஆகிட்டு முத்துமலரை வந்து செம்மையாக திட்டி விட்றாங்க. யாருக்கு யாருடி அக்கா, உனக்கெல்லாம் அறிவே கிடையாதா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. அப்புறம் நீங்கள் எனக்கு என்ன வேணும், எனக்கு அக்கா தானே நீங்கள் வேணும், அப்புறம் நான் எப்படி கூப்பிட்றது அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. உறவு முறையில் நீங்கள் எனக்கு அக்கா தான்க்கா வேணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. உடனே சாரதா இருந்துக்கிட்டு செம கோவப்படுறாங்க. நீ பேசுகிற விதத்தை பார்த்தா நீ ஒன்றும் ஃபாரினில் இருந்த மாதிரி தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. உடனே முத்துமலர் இருந்துக்கிட்டு நான் ஃபாரின்லலாம் இல்லைக்கா, என் ஊர் வந்து தேனி அப்படின்னு சொல்லிட்டு உளறி கொட்டிடுறாங்க. அந்த டைமில் நம்ம காவேரி ரொம்பவே அதிர்ச்சி. அப்படியே முத்துமலர் வந்து சமாளிக்கிறாங்க. என்னோடய ஊர் வந்து தேனி, நான் வந்து கொஞ்ச நாள் தான் போயிட்டு ஃபாரினில் இருந்தேன், என்னதான் இருந்தாலும் நம்ம ஊர் பக்கம் பேசுகிறது தானே சில டைம் வந்து வரும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சமாளிச்சிட்றாங்க. இங்கே சாரதாம்மா முத்துமலரை ரொம்பவே கேவலப்படுத்தி வந்து பேசுகிறாங்க. அப்படி என்ன உங்ககிட்ட இருக்குது, அப்படி ஒன்றும் ஸ்பெஷலாக எதுவுமே இல்லையே, கிளி போல் ஒரு பொண்டாட்டியை விட்டுட்டு இந்த மாதிரி குரங்கு மாதிரி ஒரு வப்பாட்டி வைக்கிற அளவுக்கு உங்ககிட்ட வந்து ஒர்த்தா எதுவுமே இல்லையே அப்படி இப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க. இங்கே முத்துமலர் பார்த்தீங்கன்னா அப்படியே என்ன சொல்கிறதுனே தெரியாமல் அமைதியாக வந்து ஒரு மாதிரி முழிச்சிட்டு நிற்கிறாங்க. இங்கே நம்ம காவேரி இருந்துக்கிட்டு சாரதம்மா வந்து சமாதானப்படுத்துகிறாங்க. அம்மா ஏம்மா இப்படிலாம் வந்து பேசுகிறீங்க, அவங்க வந்து நம்மக்கிட்ட பேசுனாங்கன்னா நம்ம எதுவுமே பேச வேணாம், இங்கே நம்ம தேவையில்லாமல் எதுவுமே சண்டை போட்டுக்க வேணாம், அப்புறம் பாட்டி சித்தி வந்து அவங்க ஒரு பக்கம் கத்துவாங்க அப்படின்னு சொல்லிட்டு சாரதாம்மா வந்து சமாதானப்படுத்திட்டு போயிடுறாங்க. இங்கே முத்துமலர் பார்த்திங்கன்னா அப்படியே யோசிச்சுட்டு இருக்கிறாங்க. தெரியாதனமாக நம்ம வந்து உளறி கொட்டிட்டோமே, நல்ல வேளை எப்படியோ சமாளிச்சிட்டோம், எந்த ஒரு சந்தேகமும் வரலை, இல்லைன்னா அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் இவங்களை விட்டு நம்ம தள்ளி இருக்கிறதா நல்லது, இல்லைன்னா வந்து எதுனாலும் நம்ம வந்து பேச்சு வாக்கில் எதுனாலும் வந்து பேசிடுவோம், அதனால் நமக்கே வந்து ஆபத்தாயிரும் அப்படின்னு சொல்லிட்டு முத்துமலர் அங்கேருந்து போயிடுறாங்க. அடுத்து விஜய் ஆஃபீஸ் முடிஞ்சு வீட்டுக்கு வராரு. அப்போ பார்த்தீங்கன்னா வந்ததுமே நம்ம காவேரி கிட்ட தான் விஜய் வந்து பேசுகிறாரு. காவேரி வந்து எதையோ யோசிச்சுட்டு இருக்கிறாங்க. உடனே விஜய் இருந்துட்டு, காவேரி அவ்வளோ தீவிரமாக என்ன திங்க் பண்ணிகிட்ருக்கிற, அப்படி என்ன நடந்தது நான் ஆஃபீஸ் போனதுக்கப்புறம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்கும்போது, இல்லைங்க எனக்கு ஏதோ ஒன்று சந்தேகமாகவே இருக்குது, அம்மா இந்த மாதிரி கேட்டாங்க, அப்போது அந்த டைமில் வந்து அந்த முத்துமலர் தேனின்னு சொல்லிட்டு சொன்னா அதுதான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. உடனே நம்ம விஜய் இருந்துக்கிட்டு அது அவங்களோட ஊராக இருக்கும், இதில் என்ன காவேரி உனக்கு சந்தேகம் அப்படின்னு வந்து கேட்குறாங்க. இல்லைங்க அவங்க ஊரில் போயிட்டு நம்ம விசாரித்தா நமக்கு எதுனாலும் வந்து விஷயம் தெரிய வாய்ப்பு இருக்குதுல்ல, அப்பா ஃபோட்டோவையும் கொண்டு போவோம், கொண்டு போயிட்டு முன்ன பின்ன அப்பா இங்கே வந்திருக்கிறாரா போயிருக்கிறாரா அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம விசாரித்து பார்ப்போம், எப்படினாலும் இவரோட வீட்டுக்காரர் யார் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு என்ன தெரியாமையே இருக்கும், 2 பிள்ளைங்களை பெற்று வச்சுருக்கிறாங்க, அவங்க சொந்தக்காரங்க கிட்ட போயிட்டு விசாரித்தா எதுனாலும் நம்மளுக்கு ஆதாரம் கிடைக்க வாய்ப்பு இருக்குதுங்க. ஏன்னா இன்னைக்கு அவங்க பேசின ஒரு விதமே சரியில்லை, அவங்கள அறியாமலேயே ஒரு விஷயத்த உளறிட்டு அப்படியே பயத்தில் அவ்வளோ சமாளித்தாங்க, அதை நான் கண்கூடாக பார்த்தேன், அப்போ தான் நான் நல்லா வந்து புரிஞ்சுக்கிட்டேன், இவங்க வந்து சொல்கிறது எதுவும் உண்மை கிடையாது, ஏதோ ஒரு ரகசியம் வந்து மறைஞ்சிருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. காவேரி சொன்னதுக்கப்புறம் நம்ம விஜயுமே வந்து யோசிக்கிறாங்க, இப்போ நம்ம என்ன பண்ணுறது, இப்போ நம்ம தேனிக்கு போகணுமா, கண்டிப்பாக பேசாமல் அவங்க கேட்குற பங்கை நம்ம கொடுத்துட்டு நம்ம வேலையை பார்க்கலாம் காவேரி அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. இல்லைங்க அப்படி கொடுத்தாலும் வந்து கண்டிப்பாக அந்த பிரச்சனை அது இதோட முடிஞ்சிடாது, அவங்க உண்மையாகவே வந்து என்னோடய அப்பா ஃபேமிலியாக வந்து இருக்க மாட்டாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு இப்போது என் உள் மனசு வந்து சொல்லிக்கிட்டே இருக்குது. அவங்க ஒரு சில விஷயங்களை வந்து சொன்னாங்க, அதை வச்சு மட்டும் நம்ம வந்து எதையுமே வந்து நம்ப முடியாதுல்ல, அப்போ அவங்க சொன்னதை வந்து ஏதோ தெரியாதனமாக கண்மூடித்தனமாக நம்பிட்டோமோ அப்படின்னு சொல்லிட்டு இப்போ எனக்கு ஒரு மாதிரி குற்ற உணர்ச்சியாக இருக்குதுங்க. நமக்கு உண்மை வந்து தெரியணும்னா கண்டிப்பாக நம்ம வந்து தேனிக்கு வந்து போகணும். தேனியில் அந்த ஒரு ஊர் நேமும் சொல்கிறாங்க. நம்ம காவேரி இவ்வளோ தூரம் சொல்கிறாளே அப்படின்னு சொல்லிட்டு, சரி காவேரி உன் விருப்பப்படியே எல்லாமும் பண்ணிடலாம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லைங்க, நம்ம இப்போ அங்கே போகிறது வேறு யாருக்குமே தெரியக்கூடாது. ஏன் என்னோடய ஃபேமிலிக்கும் உங்கள் ஃபேமிலிக்கும் கூட வந்து சொல்லிக்க வேணாம். நம்ம யாருக்குமே சொல்லிக்காமல் போவோம். போயிட்டு அங்கே வந்து உண்மையை தெரிஞ்சுக்கலாம். அப்புறம் வந்து மற்றதை எல்லாருக்கிட்டையுமே பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. ரெண்டு பேருமே பேசி வந்து முடிவெடுக்கிறாங்க. அடுத்து விஜய் காவேரி வந்து பார்த்திங்கன்னா எல்லாருக்கிட்டேயுமே இந்த மாதிரி விஜயோட ஃப்ரெண்டுக்கு மேரேஜு அப்படின்னு சொல்லிட்டு மதுரைக்கு போகிறதா வந்து சொல்லிட்டு வந்து வெளியே போகிறாங்க. இங்கே நம்ம சாரதம்மா, கங்கா எல்லாருமே பார்த்திங்கன்னா காவேரி கிட்ட வந்து பார்த்து பத்திரமா போயிட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பிச்சி விட்றாங்க. விஜய் காவேரி காரில் ஏற போகும்போது கிருஷ்ணா வராரு. கிருஷ்ணா வந்து விஜய் கிட்ட வந்து பேசுகிறாரு. என்ன பிரதர், எங்களுக்கு எந்த ஒரு பதில் சொல்லாமல் நீங்கள் வாட்டில் வெளியே சுற்றுறதுக்காக வந்து கிளம்பிட்டீங்க, அப்போது எங்களோட நிலமை என்ன ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. உடனே விஜய் இருந்துக்கிட்டு, இங்கே பாருங்கள் பிரதர், அப்படிலாம் வந்து நான் எங்கேயும் ஓடோடி போக போகிறதில்ல. ஒரு நாள் தான் என்னோடய ஃப்ரெண்டு மேரேஜுக்காக போகிறோம். போயிட்டு வந்ததும் உங்களுக்கு என்ன பண்ணணுமோ அதை வந்து ரொம்பவே சிறப்பாக பண்ணிடுவோம். நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க. அது வரைக்கும் ரொம்பவே ஜாலியாக இருங்க. இங்கே வந்து எங்கேயாச்சும் வெளியே போகணுன்னா உங்கள் ஃபேமிலியை கூட்டிகிட்டு போயிட்டு ரொம்பவே வந்து என்ஜாய் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. பணம் எதனாலும் வேணுமா அப்படின்னு சொல்லிட்டு விஜய் இருந்துக்கிட்டு, இந்தாங்க இப்போதைக்கு செலவுக்கு இதை வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து கொடுக்குறாங்க. உங்களை நம்பி தான் இருக்கிறேன் பிரதர், சீக்கிரம் வந்து எங்களுக்கு ஒரு நல்ல முடிவாக வந்து நீங்கள் சொல்லணும் கண்டிப்பாக அப்படின்னு சொல்லிட்டு விஜய் வந்து காவேரியை வந்து அழைச்சிட்டு கிளம்புறாரு. போகும்போதே நம்ம விஜய் காவேரி வந்து செம்மையாக நல்லா ஜாலியாக பேசிட்டு போகிறாங்க. காவேரி இருந்துக்கிட்டே விஜய்கிட்ட, ஏங்க நான் உங்ககிட்ட ஒன்று கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. என்ன காவேரி, என்ன கேட்கணும்? ஐஸ்கிரீம் எதுனாலும் வேணுமா? சும்மா தாராளமாக வந்து கூச்சப்படாமல் கேளு, இப்போவே உனக்கு வாங்கிட்டு வந்து கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. உடனே காவேரி இருந்துக்கிட்டு, ஏங்க அது இல்லைங்க, வேறு ஒன்று கேட்கணும். என்ன கேட்கணும்? எதுனாலும் கேளு, நீ கேட்டு நான் வந்து இல்லைன்னு சொல்ல போகிறேனா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜய் வந்து சொல்கிறாங்க. இல்லை, இவ்வளோ பிரச்சனை எங்களால், அதனால் உங்களுக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்குல்ல, எதுக்காக என்னை கல்யாணம் பண்ணோம், கல்யாணம் பண்ணாமலே இருந்திருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தோணுதா? அந்த மாதிரிலாம் வந்து நம்ம காவேரி வந்து கொஸ்டின் கேட்குறாங்க. உடனே நம்ம விஜய் சடனாக வந்து காரை நிப்பாட்டி, காவேரி என்ன பேசிகிட்டு இருக்கிற, ஏன் இப்படிலாம் வந்து நீ வந்து நினச்சிட்ருக்கிற, அப்படிலாம் எதுவுமே இல்லை, உன்னை கல்யாணம் பண்ணதுக்கு நான் ரொம்பவே சந்தோஷப்படுறேன், உன்னை தவிர வேறு யாருமே என் லைஃப்பில் வந்திருந்தா நான் சந்தோஷமாகவே இருந்திருக்க மாட்டேன், இதெல்லாம் ஒரு பிரச்சனையா காவேரி, இந்த பிரச்சனையெல்லாம் வந்து பார்க்குறதுக்கு ஒன்றுமே இல்லை சரியா, உனக்காக நான் என்ன வேணாலுமே பண்ணுவேன், எதுனாலும் ட்ரெயினில் குதிக்கணுமா சொல்லு, போயிட்டு குதிக்கிறேன், என் காவேரி மேலே நான் அந்தளவுக்கு உயிரையே வச்சுருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. உடனே காவேரி இருந்துக்கிட்டு, அதுக்காக ஏங்க இப்படிலாம் வந்து பேசுகிறீங்க, நீங்கள் வந்து சந்தோஷமாக இருக்கணும். எனக்கு இப்போ வரைக்குமே ஒரு மாதிரி கஷ்டமாக தான் இருக்குது. எங்களால் வந்து நீங்கள் ரொம்பவே கஷ்டப்படுறீங்களோ, உங்கள் லைஃப்பை விட்டு வந்து நான் போனால் நீங்கள் சந்தோஷமாக இருப்பீங்களோ, ஏன்னா பாட்டி சித்தி கூட அதை தானே விரும்புகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. உடனே விஜய் இருந்துக்கிட்டு, இங்கே பாரு, நீ இப்படிலாம் நீ பேசவே கூடாது. எந்த ஒரு சூழ்நிலையிலுமே வந்து நம்ம ரெண்டு பேரும் பிரியவே கூடாது தானே நம்ம பேசியிருக்கிறோம். சும்மா லூசுத்தனமாக எதனாலும் பேசாத காவேரி, அப்புறம் செம்ம டென்ஷன் ஆயிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வயிற்றுல இருக்கிற பாப்பாக்கிட்டேயுமே விஜய் வந்து பேசுகிறாங்க. இங்கே பாரு பாப்பா, நீ தான் உங்கள் அம்மாவுக்கு கொஞ்சமாச்சும் புத்திமதி சொல்லு. அப்பாவை தப்பாகவே நினச்சிக்கிட்டு பேசிகிட்டு இருக்கிறா. மற்றவங்க என்ன சொன்னால் வந்து உங்கள் அம்மாவுக்கு என்ன, அதெல்லாம் வந்து கண்டுக்க கூடாது. அப்பா எப்போதுமே உன் அம்மாவுக்கு துணையாக இருப்பேன்னு சொல்லிட்டு சொல்லு. எந்த ஒரு சூழ்நிலையிலுமே உங்கள் அப்பா வந்து உங்கள் அம்மாவை கைவிட மாட்டான் அப்படின்னு சொல்லிட்டு நீயாச்சும் உங்கள் அம்மா கிட்ட கொஞ்சம் எடுத்து சொல்லு பாப்பா அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. அப்புறம் நம்ம காவேரி வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே எமோஷ்னல் ஆகிட்டு நம்ம விஜயை வந்து அப்படியே ஹக் பண்ணிக்கிறாங்க. இங்கே பாருடி செல்லக்குட்டியும், எதுக்காகவும் ஃபீல் பண்ணக்கூடாது. இந்த பிரச்சனையை நம்ம வந்து நல்லபடியாக முடிச்சு வச்சுட்டா இனி வந்து நம்ம குடும்பம் ரொம்பவே சந்தோஷமாக இருக்கலாம். அத்தையை நினைக்கும் போது எனக்குமே ரொம்பவே கஷ்டமாக தான் இருக்குது. ஏன்னா அவங்க அவ்வளோ பெரிய ஒரு முடிவு எடுக்கிற ஒரு மைண்ட் செட்டுக்கே போயிட்டாங்க. அப்போது எந்த அளவுக்கு அவங்க வந்து கஷ்டப்பட்டிருப்பாங்க. ஏன்னா இந்த விஷயம் வந்து ரொம்பவே சாதாரணம்லாம் கிடையாது. ஒருத்தவங்க அவ்வளோ தூரம் நம்பிக்கை வச்சவங்க ஏமாற்றிட்டாங்கன்னா அது வந்து எவ்வளோ வலிக்கும். அது வந்து அந்த நிலமையில யார் இருக்கிறாங்களோ அவங்களுக்கு மட்டும்தான் அந்த வலி வந்து தெரியும். மற்றவங்களாலலாம் அதை கண்டிப்பாக உணரவே முடியாது. கண்டிப்பாக இந்த பிரச்சனையை வந்து சரி செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் என் மைண்ட் ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு நம்ம விஜய் வந்து சொல்கிறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நேரம் அப்படியே ட்ராவல் பண்ணிவிட்டு மறுபடியுமே பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துல ஸ்டாப் பண்ணிவிட்டு இங்கே நம்ம விஜய் காவேரி அப்படியே டைம் ஸ்பெண்ட் பண்ணுறாங்க. இயற்கையை அப்படியே பார்த்தீங்கன்னா ரசிக்கிறாங்க. அப்புறம் காவேரிக்கு என்னெல்லாம் வந்து வேணுமோ அதெல்லாம் வந்து நம்ம விஜய் வந்து வாங்கி தராங்க. ஏன்னா காவேரி ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறாங்க. இந்த மாதிரி டைமில் அதிகமாக பசிக்கும். அதனால நம்ம விஜய் ரொம்பவே கேர் பண்ணி நம்ம காவேரியை வந்து பார்த்துக்கிறாரு. அடுத்து பார்த்தீங்கன்னா மறுபடியுமே வந்து கிளம்பிட்டாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம விஜய்க்கு வந்து தேனியில் வந்து ஒரு ஃப்ரெண்டு இருக்கிறாங்க. போகும்போதே பார்த்தீங்கன்னா அவங்கக்கிட்ட வந்து இன்ஃபார்ம் பண்ணிடுறாங்க, இந்த மாதிரி நான் வந்து அங்கே தாண்டா வரேன் அப்படின்னு சொல்லிட்டு, நீ வாடா தாராளமாக என் வீட்டுக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவருமே வந்து சொல்லிடுறாரு. இப்போது கரெக்டாக பார்த்தீங்கன்னா நம்ம விஜய் வந்து காவேரி அழைச்சிக்கிட்டு அவரோட ஃப்ரெண்டு வீட்டுக்கே வந்து ஸ்ட்ரைட்டாக போயிடுறாங்க. போயிட்டு நடந்த எல்லா பிரச்சனையுமே வந்து விஜய் வந்து அவர்கிட்ட வந்து ஷேர் பண்ணுறாரு. அப்போ நீ ஒன்றும் கவலைப்படாத, அந்த ஊர் என் பக்கத்து ஊர் தான், ஏன்னா அங்கே வந்து என்னோடய ஃப்ரெண்ட்ஸும் இருக்கிறாங்க, அதனால் வந்து நம்ம ஈஸியாக வந்து கண்டுபிடிச்சிடலாம். அந்த ஃபோட்டோ கொண்டு வந்திருக்கிறீங்கள அவங்களோட ஃபோட்டோ அது இருந்தால் போதும் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்ச நேரம் நீங்கள் ரெஸ்ட் எடுங்க, ரெஸ்ட் எடுத்துகிட்டு நம்ம வந்து கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. இங்கே விஜயோட ஃப்ரெண்டு இருந்துக்கிட்டு, காவேரி வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறாங்க, இந்த மாதிரி டைமில் அவங்க அலைய வேணாம், நம்ம மட்டும் போயிட்டு என்ன ஏதுன்னு சொல்லிட்டு விசாரிச்சுட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. நம்ம விஜயும் காவேரி கிட்ட, காவேரி நீ வேணால் ரெஸ்ட் எடு, நாங்கள் போயிட்டு வரோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. அதெல்லாம் வேணாமே வேணாம், நானும் வருவேன், இல்லைன்னா என் மண்டை அப்படியே வெடிச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. சரி காவேரி ரொம்பவே பிடிவாதம் பிடிக்கிறனால கொஞ்ச நேரம் வந்து ரெஸ்ட் எடுத்துகிட்டு கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு விஜயும் வந்து அவங்க ஃப்ரெண்டுக்கிட்ட வந்து சொல்கிறாங்க. அப்புறம் கொஞ்ச நேரம் வந்து பார்த்திங்கன்னா விஜய் காவேரி மனசு விட்டு பேசிகிட்டு இருக்கிறாங்க. இங்கே ட்ராவல் பண்ணி வந்த அந்த டைமிங்கில் என்னெல்லாம் நடந்ததோ அந்த சந்தோஷமான விஷயங்களை பற்றி வந்து ஜாலியாக பேசிகிட்டு இருக்கிறாங்க. அப்படியே கொஞ்ச நேரம் நம்ம காவேரி வந்து டயர்டில் தூங்கிறாங்க. நம்ம விஜய் பார்த்திங்கன்னா காவேரிக்கு தலை கோதி விட்டு அப்படியே அவங்கள ரசிச்சுட்டு இருக்கிறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா காவேரி எழுந்ததுக்கப்புறம் இங்கே நம்ம விஜய் காவேரி வந்து கிளம்புறாங்க. காவேரி, விஜய், விஜயோட ஃப்ரெண்டு 3 பேருமே பார்த்தீங்கன்னா போகிறாங்க அந்த ஊருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா அக்கம் பக்கத்தில் வந்து விசாரிக்கிறாங்க. அப்போ தான் முத்துமலரை பற்றி ஒரு மிகப்பெரிய விஷயம் வந்து சொல்கிறாங்க. அதை கேட்டு நம்ம காவேரி விஜய் ரொம்பவே அதிர்ச்சி ஆகுறாங்க. இந்த மாதிரி இவங்க ஃபாரின்லேருந்து எப்போ வந்தாங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே வந்து நம்ம காவேரி வந்து கேட்குறாங்க. இவங்க எங்கேயுமே வந்து வெளியெல்லாம் போகலை, இவங்க இங்கே தான் வந்து பல வருஷமாக இருக்கிறாங்க. இவங்களோட வீட்டுக்கார் வந்து சென்னையில் தான் இருக்கிறாரு, அப்பப்போ அவர் வந்து பார்த்துட்டு போவார் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. என்ன சொல்கிறீங்க, இவரோட ஹஸ்பண்ட் வந்து இறந்துட்டாங்கன்னு சொல்லிட்டு இவங்க சொல்கிறாங்களே, அது உண்மை இல்லையா? அப்படிலாம் இல்லை, அவர் உயிரோட தான் இருக்கிறாரு, சென்னையில் தான் இருக்கிறாரு. இந்த இந்த பொம்பளையோட பசங்களை அவர் தான் படிக்க வைக்கிறாரு. ஆனால் சென்னையில் வந்து அவருக்கு வந்து இன்னொரு ஃபேமிலி வந்து இருக்குது, அதை வந்து அவர் அங்கே மெயின்டைன் பண்ணிகிட்டு இருக்கிறாரு. இந்த பொம்பளை வந்து எப்போவாச்சும் தான் அவங்க வீட்டுக்காரர் வந்து பார்த்துட்டு அப்பப்போ வந்து பணம் கொடுத்துட்டு போவார் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. இங்கே நம்ம காவேரி விஜய்க்கு அப்படியே பார்த்திங்கன்னா ஒன்றுமே புரியலை, மிகப்பெரிய ஷாக்காக இருக்குது. நீ சொல்கிறது உண்மையா? சரி சென்னையில் தான் இருக்கிறாங்களா, அவங்க பேர் என்னன்னு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. அவர் பேரா, அவர் பேர் வந்து அன்பரசன் நினைக்கிறேன், ஆமாம் அன்பரசு தான் அவர் பேர் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. அப்படியே பார்த்தீங்கன்னா இங்கே விஜய்க்கு தூக்கி வாரி போட்டுருது. அன்பரசா, அன்பரசா, நம்ம சித்தப்பா பேர் அன்பரசு தானே அப்படின்னு சொல்லிட்டு வந்து அப்படியே யோசிக்கிறாங்க. சீச்சி அவராலாம் இருக்காது, வேறு யாராச்சும் இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினைக்கிறாங்க. இருந்தாலுமே வந்து விஜய் இருந்துக்கிட்டு சரி நம்ம என்னன்னு கேட்டு பார்ப்போம், நம்ம சித்தப்பா இருக்க போகிறதில்ல, அவர் இவ்வளோ பெரிய கேவலமான விஷயத்தெல்லாம் பண்ணுறதுக்கு வாய்ப்பே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு விஜய் வந்து சும்மா தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சித்தப்பாவோட ஃபோட்டோவை வந்து இவரா அப்படின்னு சொல்லிட்டு நல்லா பார்த்து சொல்லுங்கள், இவரா இங்கே வந்து வந்து போவார், அவங்களோட ஹஸ்பண்ட் இவரா அப்படின்னு சொல்லிட்டு வந்து அந்த ஃபோட்டோவை காட்டுறாங்க. அதை பார்த்துட்டு ஆமாம் ஆமாம் இவரே தான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்கிறாங்க. அதை கேட்டதுமே விஜய் அப்படியே சுக்குநூறாக உடஞ்சிட்றாங்க. இங்கே நம்ம காவேரி அப்படியே பயங்கர ஷாக் ஆகுறாங்க. சரி சரி, வேறு ஒன்றும் இல்லை, இந்த மாதிரி நாங்கள் விசாரிச்சுட்டு போனது எதுவுமே வந்து அவங்களுக்கு தெரிய வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லிட்டு அவங்க வந்து கிளம்புறாங்க. இங்கே நம்ம விஜய் பார்த்திங்கன்னா ரொம்பவே வந்து ஃபீல் பண்ணுறாரு. சித்திக்கு மட்டும் இந்த விஷயம் தெரிஞ்சிச்சுன்னா அவ்வளோதான், அவங்க உடஞ்சி போயிடுவாங்களே, இப்போ என்ன பண்ணுறது, இவ்வளோ பெரிய விஷயத்த பண்ணிவிட்டு மொத்த பழியையும் தூக்கி இல்லாத ஒருத்தர் மேலே வந்து பழியை போட்டிருக்கிறாரே, இது எல்லாம் அந்த பசுபதியோட வேலையாக தான் இருக்கும், பசுபதியோட பேச்சை கேட்டுட்டு தான் இந்த ஆள் இப்படிலாம் வந்து பண்ணியிருப்பான், அவனுக்கு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து விஜய் ரொம்பவே கோவத்தில் இருக்கிறாங்க. எங்கே நம்ம காவி இருந்துக்கிட்டு என்னங்க நம்ம வேற ஒரு விஷயத்த வந்து கண்டுபிடிக்கணும்னு சொல்லிட்டு வந்தால் இப்போ இப்படியெல்லாம் நடந்துருச்சு, இப்போ என்னங்க பண்ணுறது, இந்த விஷயத்தை எப்படி நம்ம வீட்டில் போயிட்டு சொல்கிறது, அப்போது வந்திருக்கிறவங்க வந்து என் அப்பாவோட ஃபேமிலி இல்லைன்னு மட்டும் நல்லாவே தெரிஞ்சிருச்சு, பாவங்க எங்கள் அப்பா எங்களுக்காக ரொம்பவே கஷ்டப்பட்டார், அவரை போயிட்டு நாங்கள் தப்பாக நினச்சிட்டோமே, இந்த விஷயம் அம்மாவுக்கு மட்டும் தெரிஞ்சு அவங்களுமே ரொம்பவே ஃபீல் பண்ணுவாங்க, ஏன்னா அப்பா மேலே அம்மா வந்து அந்தளவுக்கு இப்போ கோவத்தில் வெறுப்புலையும் இருக்கிறாங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. நம்ம இந்த விஷயத்த வந்து மறைச்சிடலாமா அப்படின்னு சொல்லிட்டு விஜயோட சித்திக்காக நம்ம காவேரி வந்து யோசிக்கிறாங்க. ஆனால் விஜய் இருந்துக்கிட்டு அப்படி ஒரு தப்பை நம்ம பண்ணவே பண்ணக்கூடாது காவேரி, போயிட்டு நம்ம வந்து நம்ம போயிட்டு எல்லாருக்கிட்டையுமே உண்மையை சொல்லிடலாம், அதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா இவங்களுக்கான ஒரு ஆதாரத்தையும் நம்ம வந்து ரெடி பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியுமே பார்த்திங்கன்னா அந்த விசாரிச்சவங்க கிட்ட வந்து போயிட்டு இந்த மாதிரி அவங்களோட ஃபோட்டோஸ் எதுனாலும் இருக்கா, ஃபேமிலி ஃபோட்டோஸ் அப்படின்னு வந்து கேட்குறாங்க. அவங்களோட வீடு வந்து இங்கே பக்கத்தில் தான் இருக்குது, அவங்க சொந்தக்காரங்களும் பக்கத்தில் தான் இருக்கிறாங்க, அவங்கக்கிட்ட வந்து இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, அவங்க ஃபங்க்ஷன் ஃபோட்டோவில் இதெல்லாச்சும் இருப்பாங்க இவங்க ஃபேமிலியாக, நீங்கள் வேணால் கேட்டு வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. விஜய் காவேரியும் பார்த்திங்கன்னா அந்த ஃபோட்டோஸ்லாம் வந்து வாங்கிட்டு போகிறாங்க. அப்புறம் ஒரு சில வீடியோஸும் வந்து அவங்கக்கிட்ட கேட்டு வாங்கிட்டு போகிறாங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா பக்காவாக அன்பு வந்து இருக்கிறாரு இவங்களோட, அதெல்லாம் வாங்கிட்டு போகிறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா வந்ததுமே வீட்டுக்கு வந்த வேகத்தில் நம்ம விஜய் பயங்கர கோவத்தில் அன்பு பார்த்திங்கன்னா வெளுத்து வாங்குறாரு. எங்கள் பாட்டி தாத்தா சித்திக்கு ஒன்றுமே புரியலை. விஜய் உனக்கு பைத்தியம் பிடிச்சி போச்சா, அவர் உன் சித்தப்பா, அது கூட மறந்துட்டியா, அப்படி என்ன அவர் மேலே உனக்கு கோவம், இப்படி போட்டு அடிச்சிட்டு இருக்கிற, ஃபஸ்ட்டு கையெடு அப்படின்னு சொல்லிட்டு வந்து எல்லாருமே வந்து கேட்குறாங்க. உடனே நம்ம விஜய் வந்து யார் இவன் சித்தப்பானா எனக்கு, அவன் எவ்வளோ பெரிய வேலையை பார்த்துருக்குறான் தெரியுமா சித்தி, அதை சொன்னால் நீங்கள் தாங்கிக்க மாட்டீங்க, எனக்கு வேறு வழி இல்லை, என்னை மன்னிச்சிடுங்க, நான் சொல்லி தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு கொண்டு வந்த ஆதாரத்தை வந்து நம்ம காவேரி வந்து எல்லாருக்கிட்டையுமே வந்து காட்டுறாங்க. அதை பார்த்ததும் இங்கே சித்தி அப்படியே மயக்கம் போட்டு விழுந்துடுறாங்க. அப்புறம் அவங்களுக்கு பார்த்திங்கன்னா தண்ணியெல்லாம் தெளித்து அவங்கள எழுப்பி அப்புறம் நம்ம விஜய் இருந்துக்கிட்டு தயவு செஞ்சு தைரியமாக இருங்க சித்தி, ஏன்னா அந்த விஷயத்த உங்கள் எல்லாருக்கிட்டையுமே சொல்லி தான் ஆகணும், வேறு வழி இல்லை. ஏன்னா காவேரியோட குடும்பத்தை அந்தளவுக்கு இந்த ஃபேமிலி வந்து ரொம்பவே கஷ்டப்படுத்துகிறாங்க, தொல்லை பண்ணுறாங்க, இதை என்னால் பார்த்துக்கிட்டு அமைதியாக இருக்க முடியலை அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. இங்கே நம்ம சாரதா இருந்துக்கிட்டு என்னடி என்ன தான் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. காவேரி நடந்த எல்லா விஷயத்தையுமே வந்து சொல்கிறாங்க. நாங்கள் ஒன்றும் விஜயோட ஃப்ரெண்டு கல்யாணத்துக்காக வந்து போகலை, உண்மையை கண்டுபிடிக்கலாம்னு சொல்லிட்டு தானே போனோம். இந்த மாதிரி உங்கள் நம்மக்கிட்ட பேசும்போது இந்த பொம்பளை வந்து தேனின்னு சொல்லிட்டு வந்து சொல்லுச்சுல, அதை அப்படி இப்படின்னு சொல்லிட்டு சமாளிச்சிச்சு. எனக்கு அப்போவே இந்த பொம்பளை மேலே வந்து பயங்கர டவுட் வந்துச்சு. அதை கன்ஃபார்ம் பண்ணிக்கிறதுக்காக தான் இப்போ வந்து நாங்கள் தேனிக்கே போயிட்டு எல்லாத்தையுமே வந்து விசாரிச்சுட்டு வந்துட்டோம். எல்லா உண்மையுமே இப்போ தெரிய வந்துருச்சு, அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. இங்கே நம்ம சாரதாம்மா தலையில் அடிச்சுக்கிட்டு அழுகுறாங்க. இல்லாத ஒருத்தர் மேலே இவ்வளோ பெரிய பழியை போட்டு அவரை தப்பாக நினச்சி என்ன நான் அவரை அவ்வளோ தூரம் வந்து கேவலப்படுத்திட்டேனே, என் வாயால் அவரை அவ்வளோ அசிங்கமாக திட்டிட்டேனே அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அவங்க ஒரு பக்கம் கதறி அழுதுட்டுருக்குறாங்க. இங்கே கங்கா ஒரு பக்கம் ஃபீல் பண்ணுறாங்க. காவேரி பார்த்தீங்கன்னா அதுக்கு மேலே நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த ஆளை நீ வீட்லேயே வந்து வச்சிருக்கவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இவனை வந்து வெளியவும் நடமாடவே விடக்கூடாது, இவனை ஜெயிலில் தான் பிடிச்சி போடணும், இல்லை இந்த இடத்துலையே இவனை வந்து நான் கொலை பண்ணாலும் வந்து ஆச்சரியப்படுறதுக்கு எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜய் வந்து செம்ம கோவத்தில் இருக்கிறாங்க. இங்கே நம்ம காவேரி இருந்துக்கிட்டு விஜயை வந்து சமாதானப்படுத்துகிறாங்க. இங்கே பாருங்கள் விஜய், நீங்கள் வந்து விடுங்க, சொல்கிறதெல்லாம் சொல்லிட்டேங்க, இனி வந்து சித்தி எடுக்கிற முடிவு தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. எங்கள் சித்தி வந்து அன்புரசை வந்து கழுவி கழுவி ஊற்றுறாங்க, முகத்திலே காரி துப்புறாங்க. ஏய்யா உனக்கெல்லாம் அசிங்கமாக இல்லை, இப்படி ஒரு கேவலமான விஷயத்த பண்ணியிருக்கிறியே, எப்படியா உனக்கு ஏன் எனக்கு துரோகம் பண்ண மனசு வந்தது, உன்னை நான் எப்படியெல்லாம் வச்சுருந்தேன், உன்னைய மரியாதை குறைவாக நான் எதனாலும் வந்து நடத்திருப்பேனா, இத்தனை வருஷமாக நீ என் வீட்டில் தானே இருக்கிற, ஆனால் இவ்வளோ பெரிய துரோகத்தை எனக்கு பண்ணிட்டேல, இனி நீ எனக்கு தேவையே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. இங்கே பாரு விஜய், இந்த ஆள் காலம் முழுவதும் ஜெயிலே கிடக்கட்டும், அப்போ தான் இந்த ஆளுக்கெல்லாம் புத்தி வரும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. இங்கே முத்துமலர் இருந்துக்கிட்டு அப்படியே வந்து கதறி அழுகுறாங்க, கையெடுத்து கும்புறாங்க. அம்மா அவர் ஏதோ தெரியாமல் பண்ணிட்டாரு, என் பிள்ளைங்களுக்கு அப்பான்னு சொல்லிட்டு வேணும், நான் வந்து ஒரு பொம்பளை பிள்ளையை பெற்று வச்சுருக்கிறேன், நீங்களாச்சும் பையன், என் பொம்பளை பிள்ளைக்கே நாளை பின்ன வாழ்க்கை இருக்குது, அந்த பிள்ளைக்கு அப்பான்னு ஒருத்தன் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. இங்கே ராதா வந்து செம்ம கோவத்தில் முத்துமலரை போட்டு வெளுத்து வாங்குறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இங்கே பாட்டி தாத்தாக்கெலாம் வந்து செம்ம அதிர்ச்சியாக தான் இருக்குது. ராதாவோட வாழ்க்கை போயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுமே ரொம்பவே கலங்கி கலங்கி போய் நிற்கிறாங்க. அன்பு தான் இது எல்லாத்துக்கும் காரணம்னா கண்டிப்பாக அன்பு வந்து நம்ம விஜய் சும்மாவே விடக்கூடாது அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோவுக்கு லைக் போட்டு தெரிவிங்க அன்பு உறவுகளே. மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவை தெரிவிங்க அன்பு உறவுகளே. Thank you for வாட்சிங்.